என் மகனே, என் மகளே, நீ இப்போது எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், உன்னை கவலைப்படுத்தும் சூழ்நிலைகள் அனைத்தும் உன்னை சோதிக்க அல்ல, உன்னை மேம்படுத்தும் விதமாக நான் அனுமதித்துள்ளேன். உன் வாழ்க்கையில் இன்று நீ தோல்வியாய் காணும் அந்த முயற்சி நாளைய வெற்றிக்கான அடித்தளமாக இருக்கும். உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம், ஆனால் என் கண்களில் உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. நீ நான் பேசாத பிரதேசத்தில் இல்லை, உன் எண்ணங்களை நானே அறிகிறேன். உன் இரவுகளில் நீ தூங்க முடியாமல் பிரச்சனையின் பாரத்தில் கதறுகிறாய் என்பதை நான் காண்கிறேன். உன் இருதயத்தின் ஒவ்வொரு சத்தமும் எனக்கு அறிமுகம். நீ நினைக்கிறாய் தேவன் என்னை கேட்கிறாரா என்று. ஆமாம், என் பிள்ளையே, நான் உன்னை தவிர்க்கவில்லை. நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் அழுகையிலும் உன் பலவீனத்திலும் கூட நான் பேசுகிறேன். உன் எதிரிகள் உன்னை கலங்க வைக்கும் போது நினை, உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். பிரச்சனை வரும்போது அல்லாதென்றே சொல்வதில்லை, ஆனால் அதை கடந்து வர உனக்கு வலிமை தருகிறேன். உலகம் உன்னை விட்டுவிட்டால் நான் உன்னை பிடித்து இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. யாரும் புரிந்து கொள்ளாத உன் உள்ளங்கனல் என் முன் வெளிப்பட்டது. நான் ஓர் ஆலயம் அல்ல, நான் உன் உள்ளத்தில் இருக்கிற தேவன். உன் பசியிலும் தாகத்திலும் தேவையிலும் நான் இருக்கிறேன். நீ நம்புகிறாய் என்றால் இந்த பிரச்சனைக்கு முடிவும் உனக்கு புதுவித வாழ்க்கையும் உண்டாகும். இன்று என் வார்த்தையை நம்பி நட, ஏனெனில் நான் வாழ்க்கை கொடுக்க வந்தவன். சாவும் துயரமும் ஏமாற்றங்களும் உன்னை தாக்க முடியாது, நான் உன்னுள் இருக்கிறேன். உன் எதிரிகள் பலவாக இருக்கலாம். நீ எதிர்பாராத இடங்களில் சிக்கல்கள் எழலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ என் கண்களில் இரத்த விலை கொடுத்து வாங்கப்பட்டவன்கள். நான் உனக்காக என் உயிரை கொடுத்தேன். உன் பிரச்சனைக்கு விடை இல்லை என்று நீ நினைத்தால் கூட என் கையில் பதில் இருக்கிறது. நான் ஒரு தேவன், வாக்குத்தத்தம் கொடுக்கிறேன், அதை நிறைவேற்றுகிறேன். மனிதர்கள் சொல்வார்கள், இதற்கு வழி இல்லை. ஆனால் நான் சொல்கிறேன், நான் வழி, நான் தீர்வு. யாரும் தர முடியாத அமைதியை நான் உனக்குத் தருகிறேன். உன் சிந்தனைதான் உன்னை அடக்குகிறது, என் வார்த்தை உன்னை விடுவிக்கும். என் வார்த்தையில் விசுவாசம் வைத்தால் நீ என்னை பார்ப்பாய், உன் பிரச்சனைகளை அல்ல. இன்று நீ என்னை நம்புகிறாயா? நீ உன் பிரச்சனைகளை என் கைகளில் ஒப்படைக்கிறாயா? அப்படியென்றால் நான் உன் போராடலுக்கு விடை தருவேன். நான் உன் கண்ணீருக்கு பதிலாக சந்தோஷம் தருவேன். நம்பிக்கை இழந்த உன் மனதை உற்சாகப்படுத்துவேன். இன்று உனக்கான வாக்குத்தத்தம், நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன், பயப்படாதே.